இந்த அடுப்புலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு chimney type rocket stove. இதெல்லாம் வந்து புகைக்கூண்டோடயே வரும் உங்களுக்கு. இதில் என்ன ஒரு ப்ளஸ்ஸு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நீங்கள் காஞ்ச விறகு, பச்சை விறகு, ஈர விறகு எது போட்டாலும் புகை வந்ததுனாலும் இந்த சிமினி புகைக்கூண்டு வழியாக மேலே போயிடும். ஸோ இதில் வந்து இது எப்படின்னா மோஸ்ட்லி இன்டோர் குக்கிங் பண்ணுறவங்க எல்லா நேரமும் எங்களுக்கு காஞ்ச விறகு கிடைக்காது, ஸோ சில நேரம் பச்சை விறகு ஈர விறகு தான் போடுவோம், தென்னை மட்டை அதிகமாக யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆளுகளுக்கு இந்த மாதிரி அடுப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 சைஸ் இருக்குது. 6 inch chimney type, 8 inch chimney type, 10 inch chimney type, 3 type இருக்குது. எல்லா அடுப்புலையுமே ப்ளோயர் ஃபேனு, அதுக்கான ஸ்பீடு கண்ட்ரோலரு, அடாப்டர் எல்லாம் கொடுத்துருவோம். இது வந்து 6 இன்ச்சு, அதாவது இந்த விறகு போடுற அகலம் 6க்கு 6 சைஸு. இது வந்து பார்த்தீங்கன்னா 8 இன்ச்சு, விறகு போடுற அகலம் 8க்கு 8 இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து 10 இன்ச்சு, இன்னும் கொஞ்சம் பெரிய சைஸ் விறகு போட்டுக்கலாம். ரெண்டாவது எல்லாத்துக்குமே குக்கிங் கெப்பாசிட்டி மாறும். 6 இன்ச்சில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 கிலோ சமைக்கலாம், 8 இன்ச்சில் 20 கிலோ சமைக்கலாம், 10 இன்ச்சிலாம் ஒரு 30-35 கிலோ வரை ரைஸ் வடிக்கலாம். ஸோ இது வந்து நெருப்பே வெளியே தெரியாத டைப்பு. மோஸ்ட்லி இன்டோர் குக்கிங்கு, அதுவும் அதிகபட்சமாக உங்களுக்கு காஞ்ச விறகுலாம் தான் போட முடியாது, பச்சை விறகு ஈர விறகு தான் கிடைக்கும் அப்படிங்கிறவங்களுக்கு சிமினி அடுப்பு உங்களுக்கு பெட்டராக இருக்கும். சிமினி மேலே ஏற்ற முடியலைன்னா கூட ஒரு எக்ஸாஸ்டர் ஃபேன் அந்த மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அது பக்கத்தில் கொண்டு போய் புகை குண்டை விட்டால் கூட அது இழுத்துக்கும். மேலே எங்களுக்கு செவுரு தான் இருக்குது, அதனால் மேலே சிமினி இழுக்க முடியாது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த ஆப்ஷனும் ஓகேவாக இருக்கும். ஸோ வேணுங்கிறவங்க எங்கள் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.